மலையாள திரையுலகில் அறிமுகமாகி இன்று தென்னிந்திய சினிமாவில் சென்சேஷனல் நடிகையாக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார் மமிதா பைஜு. கடந்த ஆண்டு பிரேமலு என்ற மாபெருகின்ற வெற்றி படத்தை இவர் கொடுத்தார். மமிதா பைஜு இயக்குனர் பாலா இயக்கத்தில் உருவான வணங்கான் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருந்தார். ஆனால் சில காரணங்களினால் இந்த படத்திலிருந்து அவர் விலகிய நிலையில் தற்போது தளபதி விஜயின் ஜனநாயகன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் முதன்முறையாக தளபதி விஜயை சந்தித்த போது ஏற்பட்ட அனுபவம் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். அவர் கூறுகின்ற போது, விஜய் சாரை நேரில் பார்த்தபோது மிகவும் பதற்றமடைந்து விட்டேன். ஹாய் சார் என்று சொன்னேன். அதற்கு மேல் பேச முடியவில்லை. கைகள் நடுங்கியது. இதை தெரிந்து கொண்டு விஜய் சார் என்னை நோக்கி நகர்ந்து வந்து அமைதியாக ஹாய்மா என்று கை கொடுத்து அரவணைத்து கொண்டார். அந்த தருணத்தை வார்த்தைகளினால் சொல்ல முடியாது. விஜயின் ரசிகையாக அந்த உணர்வை வெளிப்படுத்த முடியாது என கூறினார். விஜய் குறித்து மமிதா பைஜு பேச்சு தற்போது இணையத்தில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.